நமசிவாய. 2.1.2024 நாளிலே எந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்கள், பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பார்த்து விடலாம். இது அனைத்து விதமான ராசியினருக்கும் லக்னத்தினருக்கும் சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இது தாந்திரிக முறையிலும் சரி, அதே போல் வந்து பஞ்சாங்க அடிப்படை, பஞ்சாங்கத்தின் நுணுக்கங்களின் அடிப்படையிலே கொடுக்கப்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள். எப்படி நாம் செய்யக்கூடிய ஒரு சில கர்மாக்கள், எந்த ஒரு விஷயங்கள் வினைகளை நாம் செய்யுமோ அந்த ஒரு வினைகள் வந்து நம்மை துரத்தி வரும். நமக்கு பிற்காலத்திலே வந்து ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் நமக்கு வந்து வரக்கூடிய நாட்களிலே எல்லா விதமான ஒரு விஷயங்களையும் கொடுக்கும். நல்லதாக இருந்தால் நல்லது, கெட்டதாக இருந்தால் கெட்டது அப்படிங்கிற மாதிரி கொடுக்குமோ, அதே போல் இந்த நாட்களிலே இந்த மாதிரியான ஒவ்வொரு நாட்களிலும் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கர்மாவாக சேர்ந்து நிற்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நிறைய நுணுக்கங்களை, சூட்சுமங்களை கொண்ட நாள் இந்த நாள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு யார் கூடயாவது ஏதாவது டிஸ்பியூட்ஸ் இருக்குது, அதே மாதிரி வந்து அன்ரிசால்வ்டு இஷ்யூஸ் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து தீர்க்கப்படாத கணக்குகள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், எதிரிகளை எதிர்கொள்ளக்கூடிய நாள், எதிரிகளுக்காக அதாவது நமக்கு வந்து வேண்டாம் இது செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், நமக்கு நியாயம் கிடைக்கவில்லைங்கிற விஷயங்களுக்கெல்லாம் போராட ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய நாள் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லலாம். யாராக இருந்தாலுமே சரி, அது மாதிரியான ஒரு விஷயத்திற்கு இந்த ஒரு நாளிலே நீங்கள் வந்து இப்போ ஈவன் வந்து பார்த்தோம்னா நம்ம லீகலாக பார்க்குறோம் அப்படிங்கும்போது லீகல் ப்ரொசீடிங்ஸ் ஏதாவது நீங்கள் வந்து எடுத்து வைக்கிற மாதிரியோ அல்லது வந்து ஏதாவது ஒரு மனு போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறேன். அது தவிரவும் வந்து நீங்கள் அதற்குண்டான வேலைகள் வேறு விதமாக நீங்கள் ஏதாவது சந்திக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் அனைத்து விதமான விஷயங்களையும் நீங்கள் எதிரிகள் ரிலேட்டடாக விஷயங்க, டிஸ்பியூட்ஸ் இருக்குங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் வந்து இந்த ஒரு டைமில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப் வந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நான் சொல்லும்போது எனக்கு ஒருத்தர் கேட்டார், இதே வந்து உங்களுடைய வீடியோ வந்து பல பேர் பார்க்குறாங்க, இப்போ வேறு என்னுடைய எதிரி அவரும் பார்த்துருக்காங்க, வேறு வேறு இடத்துல இருக்காங்க, அவங்களும் பார்த்துட்டு அவங்களும் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக என்னை எதிரியாக நினைத்து செய்தால் யாருக்கு பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டார். யாரிடம் நியாயமும் தர்மமும் இருக்கிறதோ, அதாவது யார் செயலில் வந்து நல்ல விஷயங்கள் இறை துணை இருக்கிறதோ அவர்களுக்கு அதுக்குண்டான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். யார் வேணால் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம், ஆனால் அனைவருக்குமே அந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைத்துவிட போவது கிடையாது. யார் நியாயமாகவும் தர்மமாகவும் வந்து இறை பக்தியோடு செய்கிறார்களோ அவர்களுக்கு உண்டான பலன் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த டிஸ்பியூட்ஸ் அப்படின்ற சொல்கிற விஷயத்திலேயே வந்து நீங்கள் இரண்டு விதமாக பார்க்கலாம். ரிலேஷன்ஷிப் டிஸ்பியூட்ஸ் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளேயோ இல்லை வேறு ஏதாவது ரிலேஷன்ஷிப் டிஸ்பியூட்ஸ் இருந்ததுன்னா அந்த டிஸ்பியூட்ஸுக்காக நீங்கள் இந்த ஒரு நாளிலே நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குகிறீர்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லலாம். அதே நேரத்தில் அந்த டிஸ்பியூட்ஸ் சால்வ் ஆகணும், எனக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லா ஆகணும், எனக்கு எந்த டிஸ்பியூட்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் இன்று தீர வேண்டும் அப்படி என்று நினைத்து நீங்கள் வந்து ஒரு மந்திரம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஓம் வஜ்ரேஸ்வரியை நமக, ஓம் வஜ்ரேஸ்வரியை நமக என்ற மந்திரத்தினை இந்த ஒரு நாளிலே ஆரம்பித்து ஒரு தொடர்ந்து 6 நாட்கள் 108 முறை தினசரி நீங்கள் வந்து பூஜை அறையிலே விளக்கேற்றி வைத்து நீங்கள் வழிபட்டு வந்து இந்த மந்திரத்தை சொல்லி வந்தீர்கள் என்றால் இந்த நாளிலே ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து relationship, any thing, husband wife அப்படிங்கிறதுல அண்ணன் தம்பிக்குள்ளேயா இருக்கலாம், அக்கா தங்கச்சிக்குள்ளேயா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அந்த டிஸ்பியூட்ஸ் வந்து கண்டிப்பான முறையில் ரிலேஷன்ஷிப் டிஸ்பியூட்ஸ் எல்லாமே வந்து தீரக்கூடியதாக இருக்கும் இந்த ஒரு மந்திரத்தினை சொல்றீர்கள் என்றால். அதே சமயத்திலே உங்களுக்கு அதற்கு ஏதாவது வேறு விதமான ஒரு முடிவுகள் எடுக்க வேண்டும், அது வந்து உங்கள் சைடில் வந்து நியாய தர்மம் இருக்கிறது. அதே டைமில் வந்து உங்களுக்கு எதிராளி வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா டிவோர்ஸ் அந்த மாதிரியான ரிலேட்டட் விஷயத்திற்காக என்னிடம் வருவார்கள். அவங்க வந்து ஆப்போசிட் பார்ட்டி கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, 3 வருஷமாக 5 வருஷமாக இந்த மாதிரி இருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயத்திற்கெல்லாம் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக வைத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா கடன் ரீதியாக கஷ்டங்கள் ரீதியாக தீர்ந்து போகக்கூடிய பல, அதாவது நீங்கள் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து பல மடங்கு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது ஏன் என்ற காரணத்தையும் நான் சொல்கிறேன். இந்த நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் காலையிலேயே எழுந்தவுடன் உங்களால் இல்லை நீங்கள் வந்து இதே நீங்கள் மத்தியானம் தான் கேட்குறீங்க, டியூஸ்டே மத்தியானம் தான் இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உடனடியாக நீங்கள் ஒரு விளக்கேற்றி வையுங்கள். நீங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது கேட்டுட்டு இருக்கீங்க அல்லது வெளியில் ட்ராவல் பண்ணும்போது கேட்குறீங்கன்னா உங்களோட வீட்டில் யார்ட்டையாவது சொல்லி ஒரு விளக்கேற்றி வைக்க சொல்லுங்கள். எங்கே விளக்கேற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியிலே விளக்கேற்றி வைக்க வேண்டும். கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ தென்கிழக்கு பகுதியிலே கிழக்கு நோக்கி ஏற்றுவது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பலன் தரும். இந்த நாள் முழுவதும் தென்கிழக்கு பகுதியிலே எரியக்கூடிய விளக்கினால் உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் கடன் ரீதியான பிரச்சனைகளும் தவிடுபொடியாகும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் கண்டிப்பான முறையிலே அதை செய்யுங்க. கந்தசஷ்டி கவசம் இந்த ஒரு நாளிலே ஒரு முறையாவது நீங்கள் சொல்லுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். சத்ரு சம்ஹார திரிசதி, சத்ரு சம்ஹார திரிசதி யூடியூப்ல இந்த மாதிரி போட்டு பாருங்க, இன்டர்நெட்ல போட்டு பாருங்க, இதோட லிரிக்ஸ் வரும் உங்களுக்கு. அதை நீங்கள் சொல்லி வருவதும் சரி கேட்டு வருவதும் அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு நாளில் இது செய்கிறது ரொம்ப நல்ல பலன் தரும். அதே போல் உங்களுடைய வால்பேப்பராக உங்களோட லேப்டாப்லேயோ உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயோ நீங்கள் வால்பேப்பராக வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சிம்பல் இந்த ஒரு நாளிலே நீங்கள் சிம்பல் வைத்துக்கொண்டு அடிக்கடி பார்த்து வர வேண்டியது அப்படின்ற மாதிரியான விஷயமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாடுடைய சிம்பல், கவு சிம்பல் நீங்கள் இந்த மாதிரி நாளில் வச்சுக்கோங்க. அது கண்ணுக்குட்டியோடு இருந்தாலும் சரி, அது மாதிரியான விஷயமாக நீங்கள் வைத்து பார்த்து வருவது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அல்லது காமதேனு வச்சுக்கலாம். காமதேனு வைப்பதை விட இப்போ டைரெக்டாக மாடுடைய சிம்பிளையே வைக்கிறது, மாட்டுக்கு வந்து ஃபீட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள், மாடு ரிலேட்டடாக வீடியோ பார்க்குறதுங்கிறது, பசுமாடுகள் வந்து ரெஸ்கியூ பண்ணுறக்கூடிய இடங்களுக்கு, மடங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே இந்த ஒரு நாளிலே நீங்கள் செய்தீர்கள் என்றால் அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். பர்டிகுலராக வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாளிலே நீங்கள் இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து வெளி நாட்டில் இருக்கீங்க, எனக்கு எப்படி நான் அந்த மாதிரி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்லேயே நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது உங்களுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன், ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் நீங்கள் செய்யலாம். அது வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நாளுடைய ஈவினிங் டைம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பார்க்கும்போது சயன சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள்னு வச்சுக்கோங்களேன், அது நிறைந்திருக்கக்கூடிய நாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம். இது ஒரு விஷயமாச்சா. இரண்டாவது வந்து பார்த்தோம்னா இந்த நாளிலேயே ஈவினிங் வந்து பார்த்தோம்னா 5:10 அடுத்த நாள் காலையில் 6:30 வரைக்கும், 3ஆம் தேதி காலையில் 6:30 வரைக்கும் 3 லட்டு என்று சொல்லக்கூடியது ஒரு விஷயத்தை செய்தால் 3 மடங்காக பெருகக்கூடிய நாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம பல்வேறு பதிவுகள் கொடுத்திருக்கிறோம். அந்த நேரத்தில் சில விஷயங்கள் செய்யுங்க அப்படின்னு. ஸோ அதாவது முக்கியமாக அதில் செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா தானம் செய்வது, இறை வழிபாடு செய்வது, மந்திரம் கூறுவது, மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸ் பண்ணுறது, விஷுவலைசேஷன் மெத்தட்ஸ் பண்ணுறது, இதெல்லாமே நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் சேம் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பத்ரகரணம் அப்படின்னு எந்த ஒரு கரணத்திலே நாம் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம், அதாவது ஃபினான்ஸ் ரிலேட்டடாக நாம் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் வந்து கெரியர் ரிலேட்டடாக நம்ம எடுக்கக்கூடிய விஷயம் வந்து நமக்கு திரும்ப திரும்ப செய்ய வேண்டி வரும். அதாவது தோல்வியில் முடியும். திரும்ப திரும்ப அதை நம்ம வந்து பல முறை செய்து தான் அதை வந்து சரி செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நேரமும் இந்த டைமில் வருது. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 3 லட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்தியா இலங்கையை பொறுத்த வரைக்கும் மாலை 5:10 அடுத்த நாள் காலையில் 6:30 வரைக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸு, விஷுவலைசேஷன் ஏதாவது செஞ்சுட்டு வரலாம், தானங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பல்வேறு முறை நீங்கள் திரும்ப திரும்ப கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்பொழுது பல்வேறு முறை நீங்கள் திரும்ப திரும்ப கொடுக்குறீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலி நீங்கள் வந்து சவுண்ட் ஆவீங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அதே போல் நான் சொன்னக்கூடிய இந்த சயன சக்தி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் நிறைந்திருக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான wealth ரிலேட்டட், ப்ராஸ்பரிட்டி ரிலேட்டட் விஷயங்கள் எல்லாமே பல மடங்கு பலிதம் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் இருக்கிறது. ஸோ அந்த விஷயத்தை கண்டிப்பான முறையில் செய்து வாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தெற்கு பகுதியாக பார்த்து ஓம் புலஸ்தியாய நமக, புலஸ்திய மகரிஷின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அவரை நினைத்து கொண்டு 3 முறை வணங்குவது, நமஸ்கரித்து வணங்குவது, நெடுஞ்சான் கிடையாக நமஸ்கரித்து வணங்குவது, ஓம் புலஸ்தியாய நமக, ஓம் புலஸ்தியாய நமக, ஓம் புலஸ்தியாய நமக என்று சொல்லி வணங்குவதுங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த ஒரு நாளிலே சொல்ல வேண்டிய ஒரு மணி மந்த்ரா அப்படிங்கிறது தினசரியே நீங்கள் வந்து 2ஆம் தேதி ஜனவரி மாதம் 2024 நாளிலே நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மணி மந்த்ரா அப்படிங்கிறது வந்து flowing coins, FLOWING, flowing coins, COINS, flowing coins அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து மிரர் பார்த்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நாள் ஃபுல்லாகவே அடிக்கடி நீங்கள் சொல்லிக் கொண்டு வரலாம். ஜனவரி மாதத்திற்குண்டான மாதம் முழுவதுமே சொல்ல வேண்டிய ஒரு மந்த்ரா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொடுத்திருக்கிறேன் ஆல்ரெடி. அது வந்து அதையும் நீங்கள் வந்து சொல்லி வரலாம். அதுவும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். பாடி மந்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஹீல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மந்த்ராவா இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பகுதியை நீங்கள் ஹீல் பண்ணிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா இடது கையில் உங்களுடைய இடது கையால் உங்களுடைய லிப்ஸ் இருக்கு இல்லையா, உங்களுடைய உதடுகளை தடவிக்கொள்ளுங்கள், நீவிக்கொள்ளுங்கள், அல்லது வந்து தடை விடுற மாதிரியான ஒரு விஷயமாக செஞ்சுக்கலாம். அது மாதிரி செய்யும்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் கம்ஃபர்ட் அப்படின்றது, COMFORT, comfort, கம்ஃபர்ட்னு சொல்லிட்டே வரலாம். இது வந்து ஒரு பாடி ஹீலிங் மந்த்ரான்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஹீல் ஆகும். என்ன ஹீல் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் ரிலேட்டட், உங்களுடைய லிப்ஸ் ரிலேட்டட், அதாவது நம்ம வந்து லிப்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லும்போது வாய் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். இந்த வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லையா, வாக்கு அப்படின்ற ஸ்தானம் வந்து ஜோதிடப்படி இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடியது. உங்களுக்கு இரண்டாம் இடம் வந்து வலுவாச்சுன்னா உங்களுக்கு நல்லபடியாக ஆச்சு, பேலன்ஸ்டாக இருந்தது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து செல்வ ரீதியாக எந்த ஒரு விஷயமும் தடங்கள் வராத இருக்கும். அதே மாதிரி குடும்ப ரீதியான ஒரு விஷயமும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய வாக்கு வந்து பலிதமாகும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி இதில் நிறைய சூட்சுமங்கள் இருக்கின்றன. பாடி மந்த்ரா அப்படிங்கிறது எனக்கு எதாவது என் லிப்ஸில் எதுவும் ப்ராப்ளம் இல்லையே, எனக்கு இடது கையில் எதுவும் ப்ராப்ளம் இல்லையே அப்படின்ற மாதிரியான நினைத்து அதை விட்டுவிட வேண்டாம். அடுத்ததாக நீங்கள் வந்து நிஷித்த முகூர்த்த நேரம், அந்த நிஷித்த முகூர்த்த நேரம் அப்படிங்கிறத பற்றி நான் பலமுறை கூறியாகிவிட்டது. நிஷித்த முகூர்த்த நேரம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்திலே நான் நேரம் ஏற்கனவே அந்த 1ஆம் தேதியோடைய பதிவிலும் சொல்லியிருக்கிறேன் தெளிவாக. அந்த நேரத்திலே நீங்கள் சந்தனத்தை உங்களுடைய வலதுகையின் ஆட்காட்டி வலதுகையின் ஒரு மோதிர விரலிலும் தம்பிலையும் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு ஓம் கமலாயை நமக, ஓம் கமலாயை நமக ஒரு 108 டைம்ஸ் அதில் கையில் வச்சுக்கோங்க. அந்த நேரத்திலே நீங்கள் விளக்கேற்றி வைத்து சொல்ல முடியும் என்றால் சொல்லலாம். அல்லது தனியாக ஒரு இடத்திலே வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரியான மஞ்சளை கையில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி சந்தனத்தை கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்லலாம். சந்தனத்தை கையில் வைத்துக்கொண்டு இதை சொல்லிவிட்டு உங்கள் அந்த சந்தனத்தை உங்கள் மேல் வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். அல்லது நீங்கள் வந்து மகாலட்சுமி படம் இருந்தால் அந்த பாதத்தில் போட்டுவிட்டு அடுத்த நாளோ அல்ல அன்றைக்கி நைட்டேவோ கூட எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இதெல்லாமே வந்து அதிகப்படியாக பலன் தரக்கூடிய முறையாக இருக்கும். நம சிவாய.